சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரான் இது தொடர்பான செய்திகளை மீண்டும் வெளியிட்டிருக்கிறது குறிப்பாக பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்கிறத தாண்டி அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல்களால் மத்திய கிழக்கு நாடுகளுடைய எந்த தாக்கங்களும் ஏற்படவில்லை என்பதையும் சற்று நேரத்துக்கு முன்பதாக குவைத்தும் அறிவித்திருக்கிறது குவைத்துடைய அணு பாதுகாப்பு அமைப்பும் இதை அறிவிச்சிருக்கிறாங்க ஈரான் வேறு ஒரு இடத்தில் சர்வதேசத்திற்கு தெரியாத ஒரு இடத்தில் யுரேனியம் செறிவூட்டப்பட்ட அத்தனையும் பாதுகாப்பாக வைத்திருக்கிறது வளமையாக இந்த ரெண்டு அட்டாக் எப்படி நடக்கும்னு இஸ்ரேல் சொல்றாங்கன்னு சொன்னால் ஒரு அட்டாக் நடந்து பல மணி நேரங்களுக்கு பிறகு அடுத்த அட்டாக் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இன்னைக்கு ஈரான் அடிச்சிருக்கக்கூடிய அடியல் அப்படின்னா ஒரு அட்டாக் நடத்தப்பட்டு ஹாஃப் வித் இன் ஹாஃப் அன் அவருக்குள்ள அடுத்த அட்டாக் அடிச்சிருக்கிறாங்க எனவே ஈரான் வந்து தங்களுடைய தாக்குதல்களை அதிகரித்திருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது என்கிற செய்திகளை அன்புக்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேல் ஈரான் மேல அட்டாக் பண்ண ஆரம்பித்து இஸ்ரேல் மேல இரான் அதற்கு பதிலடி தாக்குதல்களை சரமாரியாக ஒன்பது நாட்களாக கொடுத்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் தோல்வியின் உச்சத்தில் இருந்த இஸ்ரேல் தற்போது தனக்கு துணையாக அமெரிக்காவை அழைத்துக் கொண்டே இருந்த நிலையில் இன்றைக்கு அதிகாலை நேரத்தில் அமெரிக்காவினுடைய விமானங்கள் இரானுடைய மூன்று அட்டாக் பண்ணி குறிப்பாக போர்ட்டோ அணு ஆயுத நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது உலகத்திலேயே நம்பர் ஒன் விமானம் நம்பர் ஒன் குண்டு இதுக்கு மேல உலகத்தில் இந்த பூமி கடியில் போய் தாக்குதல் நடத்தக்கூடிய எந்த குண்டுகளும் இல்லை என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய பி வகையான குண்டுகள் கொண்டு வந்து இன்று அமெரிக்கா ஈரானுடைய இஸ்பகான் அதே போன்று போர்டோ போன்ற மூன்று இடங்கள் மேல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் இதுல எந்த அளவு சேதம் உண்டாகி இருக்கிறது என்கிறது தொடர்பான விரிவான விவரங்கள் இதுவரைக்கும் வெளியிடப்படாது இருந்த நிலையில சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரான் இது தொடர்பான செய்திகளை மீண்டும் வெளியிட்டிருக்கிறது குறிப்பாக இந்த யுத்தத்தில் அமெரிக்கா பங்கெடுத்தால் அமெரிக்காவோடும் சேர்ந்து நாங்கள் சண்டையிட வேண்டி வரும் என்பதை மீண்டும் மீண்டும் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமணி வலியுறுத்தி வந்த நிலையில தான் இந்த தாக்குதல்கள் இன்று காலையிலே நடந்திருக்கு இதுதான் அங்க இருக்கக்கூடிய போர்ட்டோ வசதிகளை தான் நீங்க பாக்குறீங்க இந்த ஏரியாவில் தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இங்க ஒன்று நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா இந்த போர்ட்டோ எங்க இருக்குதுன்னு சொன்னா ஒரு மலைக்கு உள்ளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது அந்த கல் மலையினுடைய கல் படாரங்களை உடைச்சுக்கிட்டு உள்ள போய் அதை தாண்டி காங்கிரீட் அமைப்புகளை உடைச்சுக்கிட்டு உள்ள போய் தான் தாக்குதல் நடத்தணும் குறிப்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய பி பிப்டி டூ வகையான இந்த ஆயுதங்களை கொண்டு எவ்வளவு தூரம் தாக்கலாம் என்று சொன்னா அறுபது மீட்டர் ஆழம் வரைக்கும் தான் தாக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது ஆனா இந்த போர்டோ நியூக்ளியர் சைட்டுங்கிறது எண்பது மீட்டர் ஆழத்தில் அமைய பெற்றிருப்பதாக ஈரான் சொல்லி கொண்டிருந்த நிலையில இன்றைக்கு ஆச்சரியமான செய்திகளை தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அறிவித்திருக்கிறது குறிப்பாக ஈரானுடைய அணுசக்தி அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா அணுசக்தி நிலையங்கள் தொடர்ந்து தாக்கப்படுகின்றன ஆனால் அணுசக்தியை அணுவை செறிவூட்டுகிற யுரேனியத்தை செறிவூட்டுகிற செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள் ஏன்னா இரான்றது ஒரு பரந்துபட்ட நாடு மலைகளையும் குன்றுகளையும் கொண்ட நாடு அதே நேரத்தில் அவர்கள் ஒவ்வொரு நகரத்துக்கு கீழேயும் ஏவுகணை நகரங்களை அமைத்திருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் அணு நிலையங்களை இதெல்லாம் நடக்கும் என்று எப்பயும் முடிவெடுத்து அவங்க அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாரசீகம்ங்கிறது கடந்த பல ஆண்டுகளாகவும் இதே மாதிரியான டெக்னிக்கலை தான் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்கங்கிறது வரலாற்றை நம்ம பார்க்க முடியிற அதே நேரம் இப்படி இரானு மேலே அமெரிக்கா இன்னைக்கு அடிக்கும்னு அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க இருபது வருஷத்துக்கு முன்னே அடிச்சிருக்கவே

தலைவராக இருக்கக்கூடிய ரசா ஹர்தான் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் எனவே பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்கிறத தாண்டி அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல்களால் மத்திய கிழக்கு நாடுகளுடைய எந்த தாக்கங்களும் ஏற்படவில்லை என்பதையும் சற்று நேரத்துக்கு முன்பாக குவைத்தும் அறிவித்திருக்கிறது குவைத்துடைய அணு பாதுகாப்பு அமைப்பும் இது அறிவிச்சிருக்காங்க சவுதி அரேபியா ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க இந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணதுனால மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை எங்கிறதை தாண்டி இந்த தாக்குதல்களால் என்ன நடக்க போகிறதுங்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரம்ப் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு நாங்கள் இந்த தாக்குதலில்

ஐஆர்ஜிசினுடைய தலைவர் என்ன அறிவிச்சிருந்தாருன்னு சொன்னா நீங்க எங்களுடைய போர்டோ அணு நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தினாலும் எங்களுடைய யுரேனியம் செறிவூட்டலை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிருந்தாரு ஏன்னா உலகத்தில் நம்மளால் வெளிப்படையாக பார்க்கறது போர்டோ அணுமின் நிலையம் எண்பது அடி ஆழத்தில் இருக்குது அறுபது அடி ஆழம் வரைக்கும் தான் எங்களுடைய குண்டு தாக்கம் நடத்த முடியும் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய விளக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஐஆர்ஜிசி என்ன சொன்னாங்கன்னா எங்களுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அத்தனையையும் நாங்கள் வேறு இடத்திற்கு நகர்த்தி விட்டோம் என்று சொல்லியிருந்தாங்க எனவே உலகத்துக்கு அவங்க போர்ட்டோவை காட்டுறாங்க

பாதுகாத்து விட்டார்கள் என்பதை சற்று நேரத்துக்கு முன்பதாகவும் மீண்டும் ஈரான் அறிவித்திருக்கிறது எங்களுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நாங்கள் வேறு இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறோம் நீங்கள் போர்ட் ஹோமேல் அட்டாக் பண்ணுறதுனால எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை கட்டடங்கள் அழிக்கப்படலாம் மற்ற மற்றவை அழிக்கப்படலாமே தவிர யுரேனியத்தை நீங்கள் அழிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க அதனாலயோ என்னோ கதிர்வீச்சு எதுவும் இவ்வளவு அட்டாக் பண்ணுறான் இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் பலமுறை அட்டாக் பண்ணிட்டான் எந்த ஒரு கதிர்வீச்சும் வெளியே வரலை இருந்தால் வெளியே வரும் இரான் சொல்கிறார்கள் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியும் அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய குண்டுகள் வீசி தாக்கப்பட்ட மூன்று தலங்களும் முற்றுமுழுதாக அளிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுடைய அணு செறிவூட்டலுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று சொல்லி இன்றைக்கு மர்வான் பிசாரா பல ஆய்வறிக்கைகளை மேற்கொண்டு சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய விமான நிலையம் அதே போன்று இஸ்ரேலுடைய ஆய்வு தளங்கள் விமானங்கள் ஆகியவற்றை சற்று நேரத்துக்கு முன்பதாக தாக்கி அளித்திருக்கிறது ஈரானுடைய ஐஆர்ஜி காலையிலேயே அமெரிக்கா ஈரானுடைய அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்த நேரம் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஹைஃபா உள்ளிட்ட பல நகரங்கள் மேல ஈரான் தாக்குதல்களை மாறி நடத்தி இருக்கிறது அந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு பென்குரியன் விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு இஸ்ரேலுடைய அனைத்து விமானங்களும் இஸ்ரேலுக்கு உள்ள வரக்கூடிய அனைத்து விமானங்களும் அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மொத்தமாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் பென்குரியன் விமான நிலையத்தின் மீது உச்சகட்ட தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் கொள்கிறோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது இஸ்ரேலும் அதை ஒப்புக்கொண்டிருக்க கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய ஆராய்ச்சி நிலையங்கள் மீதும் சற்று நேரத்துக்கு முன்பதாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிற அதே நேரம் ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை தஸ்லீம் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இந்த தாக்குதல்களை நீண்ட தூர திரவ மற்றும் திட எரிபொருள் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஈரானுடைய ஏவுகணைகளை பொறுத்தவரையில் திரவ எரிபொருள்கள் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளும் இருக்கிறது அதே நேரத்தில் திட எரிபொருள்கள் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளும் இருக்கிறது இந்த ரெண்டு வகையான ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை சொல்றது மட்டுமல்லாமல் ஏவுகணை தாக்குதல்களுக்கு பிறகு டெல் மற்றும் ஹைஃபாவில் பரந்த அளவுல சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை அதை வழிமொழிபுறமாக இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டுடே இன்றைக்கு நியூஸ் இருக்க ஜெருசலம் போஸ்ட் ஆகிய பத்திரிகைகளும் இன்றைக்கு இரான் இஸ்ரேல் மேல நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் உச்சமான தாக்குதல்கள் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள் இரண்டு சரமாரி ஏவுகணைகளை ஏவியது இந்த ஒவன்றில்லிருந்து 26 ஏவுகணைகள் பிரிந்து சென்று தாக்குதல்களை நடத்தியது என்று சொல்லி இருக்கிறார்கள் நம்ம நேற்றையல வழங்க பதி இருந்தோம் என்னன்னு சொன்னா ইরান புதிய வகையான சிஜ்ஜில் வகையான ஏவுகணைகள் எப்படி இருக்குன்னு சொன்னா அவர்கள் இஸ்ரேலுடைய அயன்டோமா தாண்டி உள்ள வந்துறோம் உள்ள வந்ததற்கு பிறகு தாக்குவதற்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக என்ன ஆகும்னு கேட்டா அந்த ஒரு ஏவுகணையிலிருந்து ஆறு கிளை ஏவுகணைகள் பிரிந்து சென்று தாக்குதல்களை நடத்தும் அதை யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு அந்த தாக்குதல்கள் அமைகிறது என்பதுதான் இந்த இடத்துல முக்கியமானது குறிப்பாக இந்த தாக்குதலை பற்றி சொல்லக்கூடிய இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகை தலைப்பு செய்தியாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இலக்கு வைக்கப்பட்ட பகுதிகள் மிகப்பெரிய பகுதிகள் பாரிய அழிவுகள் உண்டாகி இருக்கிறது இன்றைக்கு நிறைய போட்டோஸும் வீடியோக்களும் சற்று நேரத்துக்கு முன்பதாக நடந்த தாக்குதல்கள் நம்முடைய டெலிகிராம் சேனல்ல போட்டிருக்கிறோம் டெலிகிராம் சேனல்ல இணையா சகோதரர்கள் வாட்ஸ்அப் சேனல்ல டெலிகிராமுடைய லிங்க் போட்டுருவோம் அதில் இணைஞ்சுக்கிறோம் அதில் நம்முடைய ஃபேஸ்புக் தளத்திலையும் டெலிகிராம் லிங்கை நம்ம பகிர்ந்து

ஈரான் நடத்தி இருக்கிறது பத்து இடங்கள் ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணப்பட்டிருக்கு தனித்தனி ஏவுகணை தாக்குதல்களாக நடத்தப்பட்டிருக்கிறது இதுல இதுவரைக்கும் பதினாறு பேர் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஹெல்த் மினிஸ்ட்ரி அறிவிச்சிருக்கிறாங்க அது எந்த அளவுக்கு உண்மை போய்ங்கிற பிரச்சனை நமக்கு எல்லாம் தெரியும் அதை தாண்டி இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் எவ்வளவு நெருக்கமான தாக்குதல்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு இடத்திலும் நடத்தப்பட்ட இரண்டு தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு அட்டாக் பண்றாங்க வளமையாக இந்த ரெண்டு அட்டாக் எப்படி நடக்கும்னு இஸ்ரேல் சொல்றாங்க ஒரு அட்டாக் நடந்து பல மணி நேரங்களுக்கு பிறகு அடுத்த அட்டாக் நடப்பதற்கு வாய்ப்பு

தஹரானுடைய பகுதிகளும் சிலது பாதிக்கப்பட்டிருப்பதாக ஈரானிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் எனவே ஈரான் மேலே இஸ்ரேல் தாக்குதல்களை எவ்வளவு நடத்தினாலும் ஈரானுடைய தாக்குதல்கள் பேலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்கள் தாங்க முடியாத அளவுக்கு உச்சமான தாக்குதல்கள் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும் இப்படியான நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா மேலதிக தாக்குதல்களை நடத்துவதற்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது அதை ஈரானும் எதிர்கொண்டுதான் இருக்கிறாங்க வரும் என்று தெரியும் அப்படி மேலதிக தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் சில நேரங்களில் அணு நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதற்கு ஈரான் பதிலடி கொடுக்காமலும் இருக்கலாம் ஆனால் பொதுமக்கள் மீது அல்லது வேறு இடங்களுக்கு அமெரிக்கா தாக்குதல்களை நடத்துகிற போது ஈரான் நேரடியாக அவர்களுடைய இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தலாம் அல்லது ஈரானுடைய ஃப்ரோக்சிஸ் இருக்கிறாங்க எமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் அல்லது ஹெஸ்புல்லாக்கள் அல்லது கதாய் ஹிஸ்புல்லா என்கிற ஈராக்கில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்புகள் ஊடாக அடுத்த தாக்குதல்களை ஈரான் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு பல ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்திகளால் ஜசீராவில் நம்ம டைரக்டா பார்க்க முடிகிறோம் அதே நேரம் இன்றைக்கு அதிகாலையிலேயே ஈரானில் மொசாது உளவாளி ஒருவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது என்னதான் சொல்லுவாங்களே பரபரப்புக்கு மத்தியில் ஒரு கிழுகிழுப்புன்னு என்ன நடந்தாலும் சரி எங்க வேலையில் நாங்க கவனமாக இருப்போம் என்று சொல்லி மொசாதுடைய உளவாளிகள் ஒவ்வொரு நாளும் தூக்கிலிடப்படுகிறார் இதுவரைக்கும் பதினேழு பேரை தூக்கிலிட்டு இந்த ஒன்பது நாளைக்குள்ள பதினேழு பேருக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது ஈரான் மொசாதுக்கு உளவு வேலை பார்த்தா அத்தனை பேருக்கும் கைமாதம் என்று சொல்லி அறிவிச்சிருக்காங்க இந்த மாதம் கடைசி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க உங்ககிட்ட மொசாது உளவாளிகள் நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா சரண்டர் ஆயிருங்க உங்களுக்கு நாங்க விதிவிலக்கு

யார்கிட்டையுமே ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க எனக்கே நிறைய பேர் நூற்றுக்கணக்கான மெசேஜ் அனுப்புறாங்க மேக்ஸிமம் உள்ள மெசேஜ்கள் ஏஐ தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டது பொய்யான மெசேஜ்கள் சில பேர் அனுப்பியிருந்தால் இது உண்மையாக பொய்யாண்டு கேட்குறாங்க அது வேறு விஷயம் அவங்களுக்கு தெரியலை கேட்குறாங்க நம்ம அதை தெளிவுபடுத்தி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறோம் சில பேர் சும்மா சும்மா அனுப்புறாங்க தயவு செய்து எனக்கு அனுப்பினா பிரச்சனை இல்லை வேற யாருக்கும் அப்படி அனுப்பிடாதீங்கன்னா பொய்யை தவிர்க்கிறதுக்காக வேண்டித்தான் இரவு பகலாக உட்காந்து நம்ம இந்த செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் வேலை எல்லாம் விட்டுப்பட்டு இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இது நம்முடைய தொழில் அல்ல அதனால தான் நம்முடைய வீடியோ யாருன்னாலும் பதிவேற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லியிருக்கிறோம் நிறைய சோகர்கள் மெசேஜ் அனுப்புறீங்க உங்கள் வீடியோவை நாங்கள் எங்கள் சேனலில் போட்டுக்கிறவான்னு தாராளமாக பதிவு செய்து கொள்ள முடியும் போட்டுக்கிறோங்க ஆனால் டேட்டை மாற்றாதீங்க டேட்டை மறைக்காதீங்க மேலே ஒவ்வொருத்தரும் கேட்கறாங்க உங்க வீடியோவில் டேட் எங்கன்னு ரைட் சைடு மேல் மூலையில் இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் வீடியோவில் நம்ம டேட் போட்டுருக்கிறோம் இந்த டேட்டை மறைக்காதீங்க எந்த எடிட்டிங்கும் பண்ணாதீங்க இருக்கிறத இருக்கிற மாதிரியே பதிவேற்றம் பண்ணுங்க ஏதாவது எடிட்டிங் பண்ணி மாறுதல்கள் பண்ணினீங்கன்னு சொன்னால் எதிராக மட்டும் நம்ம நடவடிக்கை எடுப்போம் அது இல்லாமல் தேவையில்லாத அட்வான்ஸ் தலைப்புகள் போடாதீங்க இருக்கிறத இருக்கிற மாதிரியே பயன்படுத்துங்கிற அடிப்படையில் உங்களுக்கான அனுமதியை தாராளமாக தந்திருக்கிறோம் இந்த செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக ரஷ்மினி பையசி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிற அதே நேரத்தில் நம்முடைய எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் நம்ம பின்தொடர முடியும் அது டெலிகிராமாக இருக்கலாம் வாட்ஸ்அப்பாக இருக்கலாம் எல்லாத்துலேயுமே நீங்கள் பின்தொடர முடியும் இந்த செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர்ந்து கொள்ளும் என்பதையும் புரிந்து எனவே நம்முடைய எண்ணங்களை இறைவன் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய பணிகளை இறைவன் ஏற்றுக்கொள்வானாக பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் அதே நேரத்தில் இந்த யுத்தத்தில் ஈரான் வெற்றியை நோக்கித்தான் பயணிக்கிறது இந்த நிமிடம் வரைக்கும் ஈரானுக்கு சரிவு ஏற்படவில்லை குறிப்பாக அவர்களுடைய முழு நோக்கமும் அவர்களுடைய நியூக்ளியர் சைட்டை பாதுகாக்கிறதுங்கிறது தெளிவா தெரியும் நியூக்ளியர் சைட்டுனா நியூக்ளியர் வைத்திருக்கக்கூடிய இடங்களால் அவங்க செறிவூட்டப்பட்ட யுரேனியம் நானூறு அளவுக்கு அவங்க செறிவூட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறோம் ஒன்பது அணு ஆயுதங்களை அவர்கள் தயாரிக்கிற பலத்தோடு இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது உண்மையிலே அந்த பலத்தோடு இருக்கிற காரணத்தினால என்னவோ அவர்கள் அவர்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை ஒவ்வொரு இடமாக மூவ் பண்ணி பாதுகாக்கிற வேலையை பார்க்குறாங்க என்ன அழிவு வந்தாலும் பரவாயில்லை நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்க்கு பாதிப்பு கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள் எனவே அடுத்த கட்டங்களில் ஈரான் என்ன செய்ய போகிறது அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்னங்கிறதையெல்லாம் தொடர்ந்து இணைந்திருங்கள் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும் குரல் எழுப்பமாக தீவிரவாதம் மொழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் இஸ்ரேலிய அமெரிக்க பயங்கரவாதமும் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் வாகிறதா ஓனா அஹமது இல்லாஹி ஆலமீன்